வீட்ல நிம்மதியே இல்லாத தன்மை. நல்லா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கவங்க கூட அடுத்த ஒரு மணி நேரத்துல ஏதாவது ஒரு காரணத்துக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. திடீர் திடீர்னு உடம்புக்கு முடியாம போகும். இப்பதான் நல்லா இருந்தாங்க, நான் பார்த்தனே, ஆனா இப்ப உடம்பு சரியில்லைன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி மத்தவங்க யோசிக்க கூடிய அளவுலதான் இருக்கும். அது மட்டும் இல்லாம எதை தொட்டாலும் தோல்வி, எந்த பக்கம் திரும்பினாலும் கஷ்டம். இது எல்லாம் உங்க வாழ்க்கையில இருக்கா? அப்போ நீங்க கரெக்டான வீடியோவுக்கு தான் வந்திருக்கீங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு இருந்தாலே போதும். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு நாமே இந்த கல்லுப்பை வச்சு ஒரு முடிவு கட்டலாம். இந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். வராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு பிப்ரவரி மாசம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. பொதுவா இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள் பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகளை கழிக்கக்கூடிய அற்புதமான நாள்னே சொல்லலாம். அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகளையும் அதனால ஏற்படக்கூடிய தோஷங்களையும் கழிக்கிறதுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள்ல நாம செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரங்களை பத்தி நம்ம சேனல்ல தொடர்ந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டியை கழிக்கிறதுக்கு நாம என்ன செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஒருத்தருக்கு ஜாதக கட்டம் எவ்வளவுதான் சூப்பரா இருந்தா கூட அவங்க வாழ்க்கையில கஷ்டத்தை அனுபவிச்சிட்டு இருப்பாங்க. எதனால நமக்கு இப்படி ஒரு கஷ்டம் வருதுன்னு அவங்களுக்கே தெரியாது. தொடர்ந்து எங்க திரும்பினாலும் தோல்வி, கஷ்டம், இதை தவிர அவங்க வாழ்க்கையில வேற எதுவுமே இருக்காது. போராட்டமே வாழ்க்கைங்கிற மாதிரி அவங்க வாழ்க்கை போராட்டத்தோட தான் போய்கிட்டு இருக்கோம். திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு செலவு வந்துகிட்டே இருக்கும். பண வரவுல தடைகள் இருக்கும். இந்த மாதிரி இன்னும் பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. நான் சொல்லணும்னா இந்த வீடியோ பத்தாது, சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையை நீங்க ஃபேஸ் பண்ணாலும் இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நீங்க நான் சொல்ற மாதிரி செஞ்சாலே போதும். இப்ப இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் மட்டும் இல்லாம இனிமே உங்களுக்கு எந்த ஒரு கண் திருஷ்டியும் வராம இருக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதே மாதிரி செலவே இல்லாத பரிகாரத்தை தான் நாம பார்க்க போறோம். நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கல்லுப்பை வச்சுதான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். இந்த பரிகாரத்துக்கு வேற எந்த பொருளுமே தேவை கிடையாது. கல்லுப்பு கிடைக்காத ஊர்ல இருக்கிறவங்க மட்டும் சாதாரண டேபிள் சால்ட்டை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
மத்தபடி உங்களுக்கு கல்லுப்பு கிடைக்கும்னா, உங்க வீட்டுல கல்லுப்பு இல்லைன்னா நீங்க வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் செய்யலாம். இன்னைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. பெரும்பாலான வீடுகள்ல அசைவம் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அதே மாதிரி கண் திருஷ்டியை கழிக்கக்கூடிய பரிகாரம்னு சொன்ன உடனேயே ஏதாவது ஒரு பொருளை எரிக்கணுமான்னு சொல்லி யோசிக்க தேவையில்லை. எந்த ஒரு பொருளையும் நீங்க எரிக்க வேண்டாம். திருஷ்டி சுத்தி போடுறதுல ஒரு சின்ன விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க உங்களோட வயசுல பெரியவங்களுக்கு சுத்தி போடக்கூடாது. உங்களோட வயசுல சின்னவங்களுக்கு நீங்க திருஷ்டி சுத்தி போடலாம். அதாவது ஒரு சில வீடுகள்ல பாத்தீங்கன்னா மனைவி கணவரை உட்கார வச்சு திருஷ்டி சுத்தி போடுவாங்க. இது ரொம்ப ரொம்ப தவறான செயல்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி நம்மளை விட வயசுல பெரியவங்களுக்கு நாம திருஷ்டி சுத்தி போடக்கூடாது. அப்போ கணவருக்கு எப்படி திருஷ்டி சுத்தி போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவருக்கு அவரையே சுத்தி போட சொல்லி சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டுல யாராவது பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்கள உங்க கணவருக்கு நீங்க சுத்தி போட சொல்லி சொல்லுங்க. நம்ம சேனல்ல தனக்குத்தானே சுத்தி போட்டுக்க கூடிய மெத்தடை பத்தி நிறைய நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்திருக்கேன். அதை பார்த்து கூட நீங்க செய்யலாம். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரமும் நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், மத்தவங்களுக்காகவும் செய்யலாம். அதாவது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மத்தவங்களுக்கும் இந்த முறைப்படி நீங்க சுத்தி போடலாம், உங்களுக்கு நீங்களேவும் சுத்திக்கலாம். அது எப்படின்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு சாயங்காலம் 7 மணிக்கு மேல நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய அமாவாசை நாள்லையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அடுத்தவங்க நம்மளை பார்த்து விடக்கூடிய ஏக்க பெருமூச்சு கூட நமக்கு திருஷ்டியா தான் மாறும். அது கூட நம்மள பாடா படுத்தி எடுக்கும்னே சொல்லலாம். இந்த திருஷ்டியும் கெட்ட சக்தியும் நம்ம வாழ்க்கையில தவிர்க்க முடியாத ஒன்னா இருக்கு. அதனால இந்த திருஷ்டி, கெட்ட சக்திகள் இது எல்லாத்தையும் வெளியில தள்ளுறதுக்கு நாம ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் ஒவ்வொரு மாசமும் அமாவாசை நாள்லையும் திருஷ்டி சுத்தி போடுறது நல்லது. நம்ம வாழ்க்கை நிச்சயமா முன்னேற்ற பாதையில போகும். நமக்கு இப்ப இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமும் தீரும். சரி, இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க வீட்டுல குழந்தைங்களை, அப்படி இல்லைன்னா உங்களோட வயசுல சின்னவங்களை கிழக்கு பார்த்த மாதிரி நீங்க உட்கார சொல்லி சொல்லிக்கோங்க. நீங்க உங்க கையில ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பை எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்புல நெகட்டிவிட்டிய ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பரை நாம எழுத போறோம். சாதாரணமா கல்லுப்பை நாம எப்படி சுத்தி போடுவோங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுல ஒரு சின்ன சூட்சமமான முறையை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். உங்களோட இடது கையில லெப்ட் ஹேண்ட்ல கல்லுப்பை வச்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய நம்பரை உங்க வலது கையால நீங்க எழுதிக்கோங்க.
மோதிர விரல்ல எழுதணுமா, ஆள்காட்டி விரல்ல எழுதணுமா அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்க வேண்டாம். உங்களுக்கு எந்த விரல் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த விரலால இப்ப நான் சொல்ல போற நம்பரை அந்த கல்லுப்புல நீங்க எழுதிக்கோங்க. அந்த நம்பர் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். 09 ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு 27, இதுதான் அந்த நம்பர். இந்த நம்பரை நம்ம அழகாலாம் அந்த கல்லுப்புல எழுத முடியாது. அந்த கல்லுப்புல அந்த நம்பரை எழுதுறதா கற்பனை பண்ணிக்கிட்டு உங்க விரலை வச்சு அந்த நம்பரை எழுதிக்கோங்க. இந்த நம்பர் பாத்தீங்கன்னா நம்ம வீட்லயும் நம்ம கிட்டையும் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளையும் கண் திருஷ்டிகளையும் நமக்கு நீக்கி கொடுக்கும். நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிய வெளியில தள்ளக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நம்பர்னே சொல்லலாம். இப்படி நம்பர் எழுதியிருக்கக்கூடிய கல்லுப்பை உங்க கையில வச்சு நீங்க மூடிக்கிட்டு, அதாவது இடது கையிலேயே வச்சு நீங்க மூடி திருஷ்டி சுத்துங்க. இடது பக்கத்துல இருந்து வலது பக்கமா 3 முறையும், வலது பக்கத்துல இருந்து இடது பக்கமா 3 முறையும், மேல இருந்து கீழே 3 முறை சுத்துங்க. அதுக்கப்புறமா இந்த கல்லுப்பை தண்ணீர்ல கரைச்சு விட்டுருங்க. ஏதாவது ஒரு பாத்திரத்துல தண்ணீரை வச்சு அந்த தண்ணீர்ல இந்த கல்லுப்பை நீங்க கரைச்சு விட்டுருங்க. இப்படி கரைக்கும் போது கண் திருஷ்டியும் கெட்ட சக்திகளும் அந்த கல்லுப்பு தண்ணீர்ல கரையிற மாதிரி கரைஞ்சு போறதா உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே நீங்க கரைச்சு விட்டுருங்க. இப்ப நீங்க உங்க குழந்தைங்களுக்கு சுத்தி போட்டுட்டீங்க. அடுத்ததா திரும்பியும் இதே மாதிரி கொஞ்சம் கல்லுப்பை எடுத்து நீங்க கிழக்கு பார்த்த மாதிரி நின்னுக்கிட்டு உங்களுக்கு நீங்களே திருஷ்டி சுத்திக்கோங்க. திரும்பியும் இந்த கல்லுப்பை அந்த தண்ணீர்ல நீங்க கரைச்சு விட்டுருங்க. இதே மாதிரி உங்க கணவரையும் நீங்க செய்ய சொல்லி சொல்லுங்க. இப்போ கல்லுப்பு கரைச்சு வச்சிருக்கக்கூடிய தண்ணீரை கட்டாயமா கால்படாத இடத்துலதான் ஊத்தணும். அதாவது மத்தவங்க கால்ல மிதிப்படாத இடத்துல இந்த தண்ணீரை நீங்க ஊத்தணும். அடுத்ததா இந்த மாதிரி திருஷ்டி சுத்தி போடுறத நீங்க உங்க வீட்டுல ஹால்ல இருந்தும் செய்யலாம், உங்க வீட்டுக்கு வெளியில இருந்தும் செய்யலாம். சாதாரணமா கல்லுப்பை வச்சு நாம சுத்தி போட்டாலே அது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதுலயும் இந்த ஏஞ்சல் நம்பரை எழுதி நாம சுத்தி போடும்போது நிச்சயமா எல்லாருக்குமே கண் திருஷ்டிகளும் கெட்ட சக்திகளும் நீங்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து நீங்களே ஒவ்வொரு வாரமும் இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் எல்லாருக்குமே கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.